இது எல்லாமே நான் டியூஸ்டேவும் தேர்ஸ்டேவும் ப்ராசஸ் பண்ண ஆர்டர் தாங்க. வெனஸ்டே வந்து கஸ்டமர் டிஸ்பேச் பண்ண வேணான்னு சொல்லிட்டு தேர்ஸ்டே தான் பண்ண சொல்லியிருந்தாங்க. டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மொத்தமாகவே ஒரு டூ அண்ட் ஆஃப் கேஜி பக்கம் தான் டிஸ்பேச் இருந்துச்சு. நியர்பையில் கஸ்டமர்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருந்த ஆஃபரில் அசார்ட்டட் ப்ரௌனிஸ் வந்து டோட்டலாக ஒரு ஃபோர் பாக்ஸஸும் இது கூடவே வந்து டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு சாக்லேட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. தம் ரூட், muttai mittai, brownie, இது கூடவே சாக்லேட், இவ்வளோ தான் டியூஸ்டே டிஸ்பேச் இருந்துச்சு. நம்மக்கிட்ட இனிமேல் செம சாக்லேட்டியான கிண்டர் ப்ரௌனி, கிண்டர் ப்ரௌனிஸுமே அவைலபிளாக இருக்கும். இன்றைக்கி வந்து கிண்டர் ப்ளவுனி தாங்க பண்ணியிருந்தேன். இந்த ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரீம் brownie வந்து வரும். ரெண்டு கிண்டர் ப்ளவுனி, ரெண்டு muttai mittai, இது கூடவே ஒரு மினி brownie டப் வந்து வரும். இதெல்லாமே ஜஸ்ட் ஃபார் த்ரீ தேர்ட்டிக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இந்த அசார்ட்டோட நெக்ஸ்ட் டிஸ்பேச் வந்து மண்டே இருக்குங்க. டோட்டலாக டென் ஸ்லாட்ஸ் மட்டும் தான் லெஃப்ட் ஓவர் இருக்குது. மேலே ஸ்க்ரீன் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணி குவிக் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து ஒரு five hundred gram brownie slab order இருந்துச்சுங்க. பிக்சர் வந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணி அதேமாதிரி ரெக்ரியேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. சூப்பராக செஞ்சு சென்ட் பண்ணியாச்சு. ஃபோர் ஃபிஃப்டி கிராம் muttai mittai நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. டோட்டலாக நைன் பீசஸ் வரும். இதுவும் நீங்கள் இனிமேல் ஆர்டர் பண்ணிக்கலாம்.